நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகி அதன் பிறகு அந்த சுழற்சிகள் நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி அவ்வாறாக அது மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. அதனால தான் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணிப்பை நம்ம முன்வைத்திருந்தோம். அதற்கு ஏதுவான அமைப்புகள் தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இந்த மாத இறுதி வரையில பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றின் பின் ஒன்றாக சுழற்சிகள் ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் உருவாகி கொண்டு தான் இருக்கும். அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி அந்த பகுதிகளில் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கும். ஒருபுறம் அது மேற்கு திசை காற்றை இழுப்பதன் காரணமாக மகாராஷ்டிரா மாநிலத்தில், கர்நாடக மாநிலத்தில் கனமழை பதிவாகக்கூடிய அதே தருணத்தில் அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி நகர்ந்து செல்வதனால நேரடியான தாக்கத்தினால தெலுங்கானா மாதிரியான மாநிலத்தில், ஒடிசா மாதிரியான மாநிலத்தில், வடக்கு ஆந்திர பகுதிகளில், மத்திய பிரதேச மாநிலத்தின் சில இடங்களில், சத்தீஸ்கர் மாநிலத்திலலாம் கனமழை பதிவாகும். வடக்கு கர்நாடக மாநில பகுதிகளிலும் சில நேரங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஹைதராபாத் மாதிரியான அந்த மாநகராட்சியையும் நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன் கடந்த காணொலிகளில். இப்போ இந்த மாதிரி இந்த சுழற்சிகள் உருவாகி உருவாகி இந்த மாதிரி நகர்ந்து நகர்ந்து போயிட்டு இருக்க எப்போ தான் வந்து வடகிழக்கு பருவமழைக்கு ஏதுவான அமைப்புகள் உருவாகுன்னு கேட்டிங்கனாக்கா இது ஒரு கட்டத்தில் வந்து ஸ்டாப் ஆகிடும். தென்மேற்கு பருவமழை விலகல் என்பது நாட்டினுடைய வடகோடி பகுதிகளில் தொடங்கிவிட்டது. அது வந்து அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே விலகி கொண்டே இருக்கும். அதன் பின்னர் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வங்கக்கடலில் கண்டிஷன்ஸ் வந்து ஃபேவரபுளாக ஆகும். அட்லீஸ்ட் மத்திய இந்திய பகுதிகள் வரையில் தென்மேற்கு பருவமழை விலகிய பிறகு தான் நமக்கு அந்த சாதகமான அமைப்பு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியவே தொடங்கும். இதை நீங்கள் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா இந்த சுழற்சிகள் எல்லாம் உருவாகுவது தடைபட்ட பிறகு மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை குறைந்த பிறகு காற்றின் திசை மாற்றம் என்பது தமிழகத்திற்குள்ளாக ஏற்படும். அதனால தான் அக்டோபர் மாதத்தில் இந்த ஆண்டு வந்து நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழையை எதிர்பார்க்கிறோம். வழக்கமாக செப்டம்பர் மாத மதிக்கு பிறகே நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். கொஞ்சம் டிலேடாக இந்த பாசிபிலிட்டிஸ் உருவாகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வைத்துக் கொள்ளலாம். அதனால தான் நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க இதற்கு முந்தைய காணொலிகளில், பாலக்காடு கணவாய் பகுதிகளில் எப்போ வந்து மழை கனமழையாக பதிவாகும் அப்படிங்கிற மாதிரிலாம். அதற்கான நேரம் நெருங்கி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அக்டோபர் மாதத்தில் நிச்சயமாக கனத்த மழை பதிவாக அனைத்து அமைப்புகளும் இருக்கிறது. காற்றின் திசை மாற்றம் என்பது அக்டோபர் மாத முதல் வாரத்தில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மெல்ல மெல்ல நிகழத் தொடங்கி அதன் பிறகு ஒரு பதினாலு முதல் பதினைந்து நாட்களில் உங்களுக்கு வடகிழக்கு பருவக்காற்று இங்கே ஊடுருவுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறத நீங்கள் வந்து பார்க்க தான் போகிறீங்க. அதற்காக நீங்கள் வந்து தயாராக காத்திருங்க. ஸோ கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு இருக்கிறது. தாராபுரம், ஊதியூர், அதே போல் உடுமலைப்பேட்டையில் கூட சில நேரங்களில் கனமழை பதிவாகலாம். திருப்பூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. காங்கேயம் மாதிரியான பகுதிகளுக்கும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. இப்பொழுது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேற்றைய போலவே தமிழகத்தின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது இரவு நேரங்களில் அல்லது நள்ளிரவு நேரங்களில் இருக்கிறது. நேற்று நள்ளிரவை ஒட்டிய நேரத்தில் கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டையில் மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சது. மழை ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின்னு அதை நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் மழைன்னு ஒன்று பதிவானுச்சு. அந்த மாதிரியான நிலை தான் வந்து இருக்குது. ஏன்னா சுழற்சி வந்து இப்போ நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி நகர்ந்து வருவதனால காற்றை இழுக்குது இல்லையா, அதனால கடலோர பகுதிகளுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. உள்ள ஃபார்ம் ஆகிற அந்த மழை மேகங்கள் இல்லை உள்ள ஃபார்மே ஆகலைன்னா கூட கடலை நெருங்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள்லாம் ஃபார்ம் ஆகும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையை ஒட்டிய கடல் பகுதிகளில், குறிப்பாக தென் சென்னையை ஒட்டிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் அணிவகுத்து திரண்டு காணப்பட்டு கொண்டிருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கண்டிஷன், ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டிஷன்னு சொல்லலாம். ஏன்னா ஆந்திரா அருகில் சுழற்சி தொடர்ந்து உருவாகுவதனால இந்த மாதிரியான நிலையெல்லாம் இருக்கிறது. இதில் வந்து ரொம்ப அபாயமான நிலை அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இப்போ ஊடகங்களில் நம்மளால் செய்திகளை பார்க்க முடியுது. அந்த மாதிரியான செய்திகளை ஏன் வெளியிடுறாங்கன்னு தெரியல. இன்னும் நாள் இருக்குது, நீங்கள் வந்து அவசரமே படாதீங்க. அக்டோபர் மாதம் இருக்குது, இதை விட கொடூரமான நியூஸஸ்லாம் வரும் அடுத்தடுத்து. இப்பயே ஆல்ரெடி வந்து ரெண்டு புயல் வரப்போகுது, நாலு புயல் வரப்போகுதுன்னு மாஸ் கமர்ஷியல் மீடியாவிலேயே இதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அசிங்கமான விஷயம். இது எத்தனை நாளைக்கு தொடரப்போகுதுன்னு தெரியல. அரசே தலையிட்டு இதில் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் தான் சரியாக இருக்கும். உங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அப்படி ஒரு தேர்ட் பார்ட்டி, அதாவது ஒரு தனியார் வானிலை ஆர்வலர்கள் யாராவது சொல்லியிருந்தாங்கனாக்கா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வச்சிருந்தா பரவாயில்ல. அந்த நியூஸ் சேனலில் வேலை பார்க்குற நபர் ஒருத்தவர், அவர் என்னமோ இரண்டு புயல் வருகிறது என்பதை போல பேசி கொண்டிருக்கிறார். இரண்டு புயல் வரப்போகிறது, மூன்று புயல் வரப்போகிறதுன்னு யார் சொன்னால்? வானிலை ஆய்வு மையம் எழுதி கொடுத்தாங்களா அறிக்கையில்? இவருக்கு தெரியுமா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது நிலவரம். அப்படி வந்து யாராவது ஒருத்தர் சொல்லியிருந்தார், அதை பார்த்து இவர் சொல்கிறார், அதை கேட்டுக்கொண்டு இவர் சொல்கிறார்னாக்கா அவரே வந்து சொன்னார்னா ஓகே. பட் அவங்களே வந்து இதை வந்து சொல்லக்கூடாது இல்லையா ஒரு செய்தி ஊடகத்தில். ஸோ இதெல்லாம் தவறான விஷயம். இதெல்லாம் என்னைக்கு மாறப்போகுதுன்னு தெரில. கூடிய வரையில் மாறுங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். சரி, இன்னைக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது, நம்ம அதுக்குள்ளே போனோம்னாக்கா அதை கழுவி கழுவி ஊற்ற வேண்டியதாக இருக்கிறோம், காரி துப்ப வேண்டியதாக இருக்கும். அது வந்து ஒரு மோசமான ஒரு விஷயம், ஒரு நகர்வை நோக்கி நகர்ந்து வருகிறது. ஊடகங்கள் இப்படி போகும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் வந்து அது அப்படிதான், பண முதலாளிகள் அவர்கள் பணம் போட்டு ஆரம்பித்த அது ஒரு தொழிற்சாலை மாதிரி தான். இன்றைக்கி வந்து ஊடகம் என்பது, ஊடக செய்தி ஊடகம் என்பது டிவி சேனல்ஸில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தொழிற்சாலை போல தான் இயங்குகிறது. அவர்களுக்கு தேவை எதுவோ அதற்கான ஒரு திட்டமிடல்களை தான் அவர்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக வடமேற்கு உள் மாவட்டங்களில் சில இடங்களில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்தின் சில இடங்களில், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகளின் ஒரு சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மேட்டூர் எடப்பாடியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், தருமபுரி காரிமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து வாய்ப்புகள், பட் பதிவாகுதாங்கிறத பார்க்கலாம். கண்டிஷன்ஸ் அந்த இடங்கள்லாம் ஃபேவரபுளாக இருக்குது. நாமக்கல் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். பெரம்பலூர் மாவட்டத்தில், பெரம்பலூர் தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கடலூர் மாவட்ட உட்பகுதிகளில், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்ப்பை முன்வைக்கிறோம். கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் மேகம் வந்து மூவ் ஆகுறதையும், அதே போல் உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, திடீர்னு வானம் வந்து அப்படியே ஃபுல்லாக இந்த ஒயிட் க்ளவுட்ஸ் வந்து மறைச்சு நிற்கிறதையும் உங்களால் வந்து பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து மாறி மாறி வந்து நடக்கும். இப்படி தான் வந்து இருக்கும் கண்டிஷன்ஸ். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வெப்பச்சலன மழை நல்லாவே பதிவாகும் உட்பகுதிகள் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கிறேன். அதன் பின்னர் வெப்பச்சலன மழை வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வடகொடி தமிழகத்தில் மழையானது பதிவாகலாம். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு இந்த வெப்பச்சலன மழை குறைவு என்பது எப்படி சொல்கிறதுனாக்கா மற்ற பகுதிகளுக்கு நம்ம வந்து சொல்கிறோம் உட்பகுதிகளுக்கு. பட் சுழற்சி இருக்கும் பொழுது கூட, காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும் போது கூட சென்னை மாதிரியான பகுதிகள், அதனுடைய புறநகர் பகுதிகள் சில நேரங்களில் பெனிஃபிட் அடைவது உண்டு. அந்த மாதிரியான மழையெல்லாம் வந்து பதிவாகலாம். அது வந்து ரொம்ப அச்சுறுத்தும் வகையிலான ஒரு மழையாக இருக்க போவது கிடையாது. அது உங்களுக்கு தெரிந்தது தான். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக ஏற்காடு சேலம் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், சிங்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அதே போல் முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், கோழிப்போர் விலை கன்னியாகுமரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், இதை தவிர்த்து கஜிராயப்பாளையம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், ஆர்எஸ் மங்கலம் ராமநாதபுரம் மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் எட்டு எட்டு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. தேவாலால கூட எட்டு மில்லிமீட்டர், கோமுகி அணை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எட்டு மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிட்டர் நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். இந்த மாதிரி லிஸ்ட் ரொம்ப பெருசு. பேச்சிப்பாறையிலலாம் ஏழு மில்லிமீட்டர், முக்கூடல் அணையில் ஏழு மில்லிமீட்டர், திருமயம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏழு மில்லிமீட்டர். ஸோ லிஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பெருசாக தான் இருக்குது. அதாவது ரொம்ப ரொம்ப பெருசுனாக்கா அந்த ஆறு மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. பட் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப பரவலான வெப்பச்சலன மழை last twenty four hours record ஆகி இருக்குதுன்னா நம்மளால சொல்ல முடியாது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கா இந்த உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கு சப்ஸ்கிரைப் மற்றும் முகநூல் பக்கத்திற்கு ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.